ஹாய் ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். க- ஆ, கதவு சாத்திடுங்க. யாரு ஃபர்ஸ்ட் வந்திருக்கிறது? ஹாய் சௌமியா, எப்படி இருக்கீங்க? ஆ இது அம்மாட்ட கொடு. கதவு சாத்துற சவுண்டு. ஓகே, எல்லாருக்கும் இன்னைக்கு சண்டே எப்படி போச்சு? Hi Brinda sister. Okay, super answer சொல்லுங்க. பிருந்தா சிஸ்டர் லைக் போட்டுக்கோங்க. ஓகே, குருவி வெடி சொல்லியிருக்கீங்க. ஒரே நிமிஷம், குருவி வெடி ஒரே நிமிஷம் எங்க இருக்கு? குரு குருவி வேடி சூப்பர், குருவி வெடி தான் கரெக்டான விடை. நெக்ஸ்ட் கொஸ்டின் போகலாம். இது ஒரு பட்டாசு. ஹாய் சரஸ்வதி கண்ணன், சேனல் புதுசாக இருக்கிறவங்க நினைக்கிறேன். லைக் போட்டுக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸ்க்ரீன் டபுள் டேப் பண்ணீங்கன்னா லைக் வந்துடும்.
ஓகே, ஆன்சர் சொல்லியிருக்கீங்க. மூணு பேர் தான் இருக்கீங்க. மூணு பேர் மூணு பேர் இருக்கீங்க, ஆனால் லைக்கே வரலையே இன்னும். ஓகே, ஆட்டோ பாம்ஸ் சொல்லியிருக்கீங்க, செக் பண்ணலாம். ஓகே, எல்லாம் பட்டாசே வருது. இது ஒரு பட்டாசு, ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். ஓகே பிருந்தா மேம், அப்போ ஏஞ்சல், சௌமியா நீங்கள் தான் பண்ணலன்னு நினைக்கிறேன். எல்லாம் பண்ணிட்டீங்க. ஓகே ஓகே, எல்லாம் பண்ணிட்டு இருக்கீங்க. ஓகே, சண்டே எப்படி போச்சு இருக்கும்? சண்டே முடிஞ்சிருச்சு, மண்டே வரப்போகுது. கொஞ்சம் கடுப்பாக தான் இருக்கும்ல. ஓகே, இதுக்கு முதல்ல இருக்கிறத வந்து மெசேஜ் பாக்ஸ், அதை இங்கிலீஷில் எப்படி சொல்லணும்னு பாருங்கள். மெசேஜோட ஆப்பு, அதோட லோகோ. ரெண்டாவது மாற்ற டை. அப்போ இது என்ன பட்டாசா இருக்கும்? Okay Angel, okay okay. Answer தெரிலனா தெரிலன்னு சொல்லுங்கள், நான் நான் சொல்கிறேன். யாருக்கெல்லாம் வெடி வெடிக்கிற பார்க்குறக்கு பிருந்தா மேம் வெடிக்க மாட்டாங்க. ஏஞ்சல் கண்டிப்பாக நீங்கள் வெடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. தெரியல அப்போ யாருக்கும். ஸோ இது பேர் என்னன்னா சாட்டை. நம்ம கையில் கொளுத்தி விளையாடும் இல்லையா, ஒரு ரிப் நூல் மாதிரி, அதுதான் இந்த வெடியோட பேர். இமேஜ் பார்த்தா உங்களுக்கு தெரியுதா? பாக்ஸில் சாட்டின்னு சொல்லுவோம். ஓகே, அட இவங்க என்னடா அது, இது ஒரு பட்டாசு. இதுதான் நிறைய பேர் வெடிப்பாங்க, குழந்தைங்களாம் விரும்பி வெடிப்பாங்க. யாரெல்லாம் வெடிச்சிருங்க? விடை போட்டிங்களா? சௌமியா சார்லாம் வேணாம், பிரதர் சொன்னா போதும். விடை பிருந்தா மேம் வரலையே, வேற யாரெல்லாம் போய் போட்டிங்களா? வேற எதனா லைவ்ல போட்டிங்களா? Okay, hi Bhuvana sister, hi Surya.
அப்படியா? எனக்கு வரல சிஸ், வரல. ஓகே, பூண்டு வடி சொல்லியிருக்கீங்க. பிடிக்கும். விடை போட்டீங்க சொன்னீங்கல்ல, நான் கேட்டது அடுத்த கொஷனுக்கு அது இல்லை. சரி ஓகே. இது ஒரு கிழமை. ஆக்சுவலாக ஃபர்ஸ்ட் இருக்கிறது ஒரு கிணறு, இல்லாண்டா ஒரு எழுத்து ஈ. வெள்ளி சொல்கிறீங்க. இது ஃபர்ஸ்ட் இருக்கிறது வந்து கீழே ராட்டினம், அது எப்படி அது வெள்ளி வரும் எனக்கு தெரியல. யாருன்னா ம் ஓகே, இது ஒரு கிழமைன்னு வந்திருக்கு. இதுக்கு யாருன்னா தெரியுதா இல்லை தப்பா இருக்கா? ஓ super Surya. Okay Soumya not கிளியரா? ஃபர்ஸ்ட் வந்து மூளையோட இது, என்னோட பக்கத்துல கல். நாட் கிளியரா? ஹாய் பவித்ரா. இல்லை. அது ஒரு நிமிஷம், திங்கள் இருக்கீங்க, செக் பண்ணலாம். அப்படியே இருங்க, திங்கள் செக் பண்ணிட்டு நான் நெட்டு எவ்வளோ இருக்குன்னு பார்த்துட்டு வரேன். நெட்டு இருக்கும் வாய்ப்பு, அதெல்லாம் பிரச்சனை இல்லை.
திங்கள் தான். வீடியோஸ் இப்போ வருதா பாருங்க. ரீசார்ஜ் பண்ணிவிட்டு வரலன்னா நெட்ஒர்க் டிராஃபிக் தான். ஓகேவா? யாரும் சொல்லியிருக்கீங்க. ஸோ அது வியா மாலை மாதிரி இருக்குது. வி வேணும் தான் கரெக்டான விடை. நெ நெட்டு ரீசார்ஜ் பண்ணிட்டேங்க. இதுக்கப்புறம் வரலன்னா நான் ஒன்றும் பண்ண முடியாது. ஏன்னா நெட்ஒர்க் எல்லோரும் யூஸ் பண்ணுற டைமு. இதுவும் ஒரு கிழமை. ஃபஸ்ட்டு ஒரு பூ இருக்குது, அதுக்கப்புறம் வந்து ஒரு செடியை கொடுக்குறாங்க, கடைசியில் வந்து என் லெட்டர் இருக்குது.
ஹாய் அரிசி, ஹாய் ஜூலி ஜார்ஜ். எல்லாரும் ஃபர்ஸ்ட் லைக் போட்டிங்களா? நான் நல்லா இருக்கேன்மா அரசி குட்டி. அரசி சூப்பர் பாஞ்ச். இதுக்கப்புறம் கொஞ்சம் லோட் ஆகட்டும், வெயிட் பண்ணுங்க என்ன, ஓகேவா? நான் ரீசார்ஜ் பண்ணிட்டேன். இதுக்கப்புறம் வந்து டிலே ஆகுதுன்னா, இந்த மாதிரி டிலே வருதுன்னா நெட்ஒர்க் டிராஃபிக் தான். ஏன்னா எல்லாரும் யூஸ் பண்ணுறாங்க இல்லையா, சண்டே எல்லாம் வீட்டில் இருப்பாங்க. ஹாய் சாமி. லைக் போடாதவங்க லைக் போட்டுக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸ்க்ரீனை டபுள் டேப் பண்ணிங்கன்னா உங்களுக்கு சப்ஸ்கிரைப் வந்துடும். ஓகே, வணக்கம். வணக்கம் சாமி, வணக்கம் சாமி. உங்கள் பேர் சொன்னீங்கன்னா நான் பேர் சொல்லி கூப்பிடுவேன். ஏன்னா சாமின்றது எப்படின்னு எடுத்துக்கிறதில்ல. சகோதரரே, பதிவு தெளிவாக இல்லையா? ஆக்சுவலாக நித்யா சிஸ்டர், இது வந்து ஸ்ட்ரீம், லைவ் ஸ்ட்ரீம். ஓகே, என்னோட மொபைலில் இருக்கிற ஸ்க்ரீனை நான் ஸ்ட்ரீம் பண்ணுறேன். ஸ்ட்ரீம் பண்ணுறதுனா அந்த பிளர் வருது. ஏன்னா எல்லாரும் நெட் யூஸ் பண்ணுற டைம் இது. அதனால தான் உங்களுக்கு இந்த பிரச்சனை வருது. நான் ரீசார்ஜும் பண்ணிட்டேன். என்கிட்ட நெட்டும் இருக்குது, ஃபைவ் ஜியும் இருக்குது. உங்களுக்கு மேலே பார்த்தா தெரியும், என்னோடய ஸ்க்ரீனில் ஃபைவ் ஜி ஃபுல்லாக இருக்குது. ஓகே, புதன் சொல்லிட்டீங்க. அடுத்து இது ஒரு கிழமை. ஃபஸ்ட்டு சூரியன் இருக்குது, ரெண்டாவது வந்து நம்மளை கை காட்டுறாங்க. ஏஞ்சல் முடிஞ்சால் பத்து மணிக்கு இல்லை ஒன்பதரைக்கா போடுவேன் ஏஞ்சல். கவிதா விஜயகுமார், ஹாய் சிஸ்டர். நான் உங்களை இன்னொரு லைவ்ல பார்த்தேன். நம்மளோட கேம் மாதிரியே போட்டுட்டு இருக்காங்க பவித்ரான்றவங்க. பார்த்தேன் நான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி. ஓகே சா ஓ சூப்பருங்க சனி. எனக்கு ஸ்ட்ரைக்காகவே இல்லை தெரியுமா? சரி, நீங்கள் என்ன சொல்ற பார்த்தேன் நான். சன்னு நீ, ஓகேவா? அதுதான் சனி சொல்கிறாங்க. சண்டே வராது ஜூலியா, ஜூலி. சன்னு நீ, சரியா? அதான் சனி தான் சொல்கிறாங்க. போடுறோம், கரெக்டான வார்த்தை சனி தான். ஓகே, இருக்கிற மொத்த கிழமையும் போட்டாங்க போல. ஓகே ப்ரோ, இன்னைக்கு ஒன்பது மணிக்கு லைவ் இருக்குமா? கண்டிப்பாக இருக்க வாய்ப்பு இருக்கு. ஓகே சாமி, ஓகே புரியுது. ஒன்பது மணிக்கு மேலே கண்டிப்பாக ஒன்பதரைக்கா போட ட்ரை பண்ணுவேன். கண்டிப்பாக போடுவேன். ஓகே, பவி மே போட்டாங்க ஆன்சர்.
ஓகேம்மா, நீங்கள் போயிட்டு ஒர்க்கை பாருங்கள், சமைங்க. சூப்பர். நிறைய பேர் ஆன்சர் பண்ணிட்டுருக்கீங்க. பிருந்தா மேம், அரசி, சூர்யா, கவிதா விஜயகுமார், ஜூலியா ஜாச்சிலே, Raja Angel. Hi universe. Sunday வராது. நிறைய பேர் லைக் பண்ணாமல் இருக்கீங்க. ஸ்க்ரீனை டபுள் டேப் பண்ணீங்க லைக் வேணும். சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க, மேலே சப்ஸ்கிரைப் பண்ணீங்க. ஆச்சு. ஆமாம் சிஸ்டர், எடுத்து எல்லாத்தையும் முடிச்சிடணும். அதை ஷஃபிள் பண்ணி போட்டிருக்கலாம், அப்படியே போட்டிருக்காங்க லைனாக. ஓகே, அடுத்த மந்த் வரும்னு நினைக்கிறேன், பார்ப்போம். அடுத்து சாம்பார்ல எலி இருக்கா பார்ப்போம், ஊத்துன்ற மாதிரி இருக்கு. ஓகே, செவ்வாய். செவ் ஓகே, செவ்வாய் செவ்வாய் தான் கரெக்டான விடை. அப்புறம் அடுத்த விஷயம், இன்னும் முடியலையா? இது ஒரு கிழமை. ஒரு பப்பி இருக்கு, ஒரு நம்பர் டூ இருக்கு. அரசி, கடைசியா ஆன்சர் வரதுக்கு முன்னாடி போட்டீங்க. இப்ப விருந்தா மேம் சொல்லுவாங்க பாருங்க, படம் வரதுக்கு முன்னாடி ஆன்சர் சொன்னாச்சுன்னுவாங்க. ஓகே, ஃபர்ஸ்ட் ஒரு நாய்க்குட்டி இருக்கு, ரெண்டாவது ரெண்டு இருக்கு. எல்லாம் ஆங்கிலம் தமிழ்ல யோசிச்சு பாருங்க. சூப்பர், ஆன்சர் சூப்பரா பண்ணிட்டு இருக்கீங்க. ஓகே, என்ன மெசேஜ்? ஓகே, இது ஒரு கிழமை. சிஸ்டர், நான் என்னோட முடிஞ்சதை ட்ரை பண்ணிட்டேன் சிஸ்டர். இல்லைன்னா வந்து லைவ் தான் க்ளோஸ் பண்ணிட்டு திரும்ப ஒன்பது மணிக்கு போடணும். எப்போ போட்டாலும் இந்த நெட்ஒர்க், நான் இருக்கிறது சென்னை, ஸோ மெட்ரோ ஏரியா, எல்லாரும் வந்து நெட் யூஸ் பண்ணுவாங்க. ஓகே, ஞாயிறு சொல்கிறீங்க. எப்படின்னா இது நாய்க்குட்டி, நான் இ- இரண்டுக்கு வந்து இருன்னு சொல்லுவாங்க. சரியா? ஞாயிறு, ஞாயிறு தான் கரெக்டான விடை. பிருந்தா மேம், நான் சொன்னதை நீங்க சொன்னதை கரெக்டாக வந்துடுச்சு பாருங்க. இது ஒரு தமிழ் மாதம். ஒரு ப- ஒரு பக்கம் நெருப்பு இருக்கு, ஒரு பக்கம் கை இருக்கு.
ஓகே, எழுத்துக்கள் தெரியலன்னா நான் கொடுக்குற குழு வச்சா நீங்கள் சொல்லுங்கள், ஈஸியாக இருக்கும். மேலே என்ன இமேஜ் இருக்குதுன்றத சொல்கிறேன். ஓகேவா? சூப்பர், எல்லாரும் ஆன்சர் பண்ணிட்டுருக்கீங்க. கார்த்திகை மாதம் எதுக்காக விளக்கேத்துறாங்கன்னு தெரியுமா? எண்ணெய் வச்சு விளக்கேத்துறது. என்ன அரசி, என்னாச்சு என்னாச்சு? ஓகே, ஆன்சர் எல்லாம் ச- கார்த்திகை சொல்லிருக்கீங்க. செக் பண்ணலாம். கார்த்திகை கார்த்திகை தான் கரெக்டான விடை. இது ஒரு தமிழ் மாதம். ஒரு பக்கம் பண்ணு இருக்கு, ஒரு பக்கம் வந்து ஒருத்தர் குனிஞ்சி யோகா பண்ணிட்டு இருக்காரு. சூப்பர். நம்ம மொத்த தமிழ் மாதத்தையும் முடிச்சுட்டு தான் அடுத்த கொஸ்டின் போகணும் போலயே. த மாதம் தமிழ் வந்துருச்சு. ம். ஓகே. ஓகே, பங்குனி சொல்லியிருக்கீங்க. பங்குனி தான். அடுத்த கொஸ்டின், இது ஒரு தமிழ் மாதம். அடுத்து ஆங்கில மாதங்கள் வரும். ஆமா, சித்திரை, வைகாசி, ஆனி, ஆடி, ஆவணி, புரட்டாசி, ஐப்பசி. அரசே, நீங்க வந்து கொஸ்டின் ஆன்சர் லீக் பண்றீங்க, சட்டப்படி குற்றம். சூப்பர், நிறைய பேர் கரெக்டாக ஆன்சர் பண்ணிட்டுருக்கீங்க.
ஓகே ஓகே அரசி, ஐ பேசி சொல்லிட்டு இருக்கீங்க. ஏன்னா என்னடா வந்து ஐ என்னடா வந்து பசியில் ஒரு பையன் நின்றுட்டு இருக்கான். ஓகே, கேமு நான் தான் செய்யலை, என்னதான் நீங்க செஞ்சுட்டு இருக்கீங்க போல. அடுத்து இது மக்களே மக்களே, தப்பான டைம் லைவ் போட்டணும். இது ஒரு தமிழ் மாதம். அது உங்களுக்கு தெரியலையா? ஃபர்ஸ்ட் இது வந்து இங்கிலீஷ் லெட்டர் சீமா என்னண்ட இருக்கிறது தெ- திரையரங்குல இருக்க திரை. என்ன அரசி சிரிக்கிறீங்களா இல்ல டென்ஷன் ஆகுதா? ஓகே, இன்னும் கொஞ்ச நேரம் போயிட்டு க்ளோஸ் பண்ணிக்கலாம், ஏன்னா எல்லாம் தெரியலன்றீங்க. சித்திரை மாதம் தான் கரெக்டான விடை. அடுத்த கொஷின் போகலாம். அடுத்து இது ஒரு தமிழ் மாதம். கோவிந்தா கோவிந்தா. ஃபர்ஸ்ட் வந்து ஒரு புறா வந்து மேட்சுக்கு டாஸ் போடுவாங்க இல்லையா, அந்த டாஸை சுண்டி விடுறாங்க. ஹாய் பூப்பத்தி. சேனலுக்கு புதுசாக இருக்கவங்க லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ லைவ் நான் க்ளோஸ் பண்ணலான்னு நினைக்கிறேன். நான் ஒன்பதரை மணிக்கு மேலே வரேன். ஏன்னா ரொம்ப பிளர்ராக இருக்குது. நானும் இன்னொரு மொபைல் வச்சு பார்த்துட்டு தான் இருக்கேன். ஹாய் நிவேதா, எப்படி இருக்கீங்க? திருச்சியிலிருந்து நிவேதாவா? தஞ்சாவூரா திருச்சி ஏதோ சொன்னாங்களே. ஓகே, புரட்டாசி திருச்சிக்குமா இல்லை ஆய்க்குமா? Trichy, yes Trichy Nivetha, nice. Purattasi, okay, Purattasi தான் கரெக்டான விடை. ஓ ஆற விட்டேன்னா என்ன விட்டீங்க அப்படின்ற மாதிரி இருக்கு. பூரா ஒரே நிமிஷம் கேஸ். பூரா இட்டாசி புரட்டாசி மாதம். ஓகே, அடுத்து ஒரு தமிழ் மாதம் வந்திருக்கு. ஒய் இருக்கு, காக்கா இருக்கு, லெட்டர் சி இருக்கு.
Okay Brinda madam, bye bye. இந்த கொஷினோட நான் க்ளோஸ் பண்ணிக்கிறேன் காய்ஸ்.
உள்ளத்திலே நீ இருக்கே.
நிறைய பேருக்கு வந்து ஸ்க்ரீன் தெரிலன்றீங்க, கொஞ்சம் டைம் எடுத்துட்டு வருவோம். வைகாசி வைகாசி சூப்பர். ஓகே, வைகாசி தான் கரெக்டான விடை. தம்பி எனக்கு இந்த சார்ட்டு தான் இந்த சார்ட் தான் பிடிச்சிருக்கு. தம்பி எனக்கு இந்த சார்ட் தான் பிடிச்சிருக்கு, இன்னொரு சார்ட் பிடிக்கல. எனக்கு புரியல சிஸ்டர் என்ன சொல்றீங்கன்னு. இந்த கேம் தான் பிடிச்சிருக்குன்றீங்களா? இது ஒரு தமிழ் மாதம். ஆக்சுவலா இப்போ என்ன மாதம்? அந்த மாதம் ஜூலியை ஜூலி நீங்கள் மாடு இல்லை, இது ஆடு. சாரி, ஆடி ஆடி ஆடி. ஓகே, தப்புனா க்ளோஸ் பண்ணலாம் தேவையில்ல, கேன்சல் பண்ண தேவையில்ல. ஓகே, ஆடி கரெக்டான விடை. ஆவணியா? சரி ஓகே காய்ஸ், நான் க்ளோஸ் பண்ணிக்கிறேன். என்ன ஓகேவா? ஏன்னா எனக்குமே இங்கே நான் இன்னொரு செல்லை வச்சு பார்த்துட்டு இருக்கேன். இதான் லாஸ்ட் கொஷின், அதோட க்ளோஸ். இது ஒரு தமிழ் மாதம். இது ஒரு தமிழ் மாதம். இது ஒரு தமிழ் மாதம். இதான் கடைசி question. Okay Nithya, Nithya sister okay. இது ஒரு தமிழ் மாதம். ஓகே, ஆவணி சொல்லியிருக்கீங்க. ஆவணி மாதம் வந்தாச்சு. ஓகே, ஆவணி தான் கரெக்டான விடை. சரிப்பா, நான் க்ளோஸ் பண்ணிக்கிறேன். நான் திரும்ப வந்து நைன் தேர்ட்டிக்கு நான் வரேன். ஓகேவா? நைன் தேர்ட்டிக்கு எல்லாரும் வாங்க. Okay, bye bye. Thank you, thank you for support here. Avani தான் கரெக்டான விடை. க்ளோஸ் பண்ணிக்கிட்டுங்களா?
Oh bye Pavi, bye bye. Pavi.
உள்ளத்திலே நீ இருக்க.
டீப்பில் இருக்கிறது யார், நீங்களா? Okay, bye sisters, brothers, thank you.